அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த காலை வேளையிலே அனைவரையும் சந்திப்பது மிக்க மற்றற்ற மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறோம். நமது ரியல் ஹீரோ, அதாவது தமிழ் திரையுலகில் நிறைய கதாநாயகர்கள் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அதில் தன்னைத்தானே செதுக்கிக் கொண்டு தனது முன்னோர்களின் வாரிசுப்படி தனது சுய உழைப்பால் உழைத்து உன்னத ஒரு ஹீரோவாக வலம் வந்து கொண்டிருப்பவர் நமது அன்பு அண்ணன் ரியல் ஹீரோ லெஜண்ட் சரவணன் அவர்கள். இந்த தருணத்தில் நமக்கு இப்படி ஒரு ஏற்பாடுகளை ஏற்படுத்தி கொடுத்த அண்ணன் அவர்களுக்கும் மாநில தலைவர் அவர்களுக்கும் செயலாளர் அவர்களுக்கும் முதலில் IT wing சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஒரு அழகான காலை நேரத்தில் அண்ணனுடைய ரசிகர்களாக நாம் இங்கு ஒன்று கூடியிருப்பது மிகவும் மற்றற்ற மகிழ்ச்சி என்பதை மறுபடியும் தெரிவித்துக் கொள்கிறேன். தலைநகரில் இன்றைய காலகட்டத்தில் நிறைய கதாநாயகர்களுக்கு தலைநகரில் ஒரு தலைமை அலுவலகம் இருப்பது என்பது அரிதான ஒரு விஷயமாகவே இருக்கிறது. அதாவது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மற்றும் சிவாஜி அவர்களுக்கு தலைமை அலுவலகம் உள்ளது. அதற்கடுத்து பார்த்தால் சூப்பர் ஸ்டார் உலக நாயகர்களும் இருக்கிறது. ஆனால் அது கட்சி ரீதியாகவும் அந்த ஒரு மாற்றங்களாக மாறிக்கொண்டு போய்கிட்டு போய்கொண்டிருக்கிறது. தற்போதைய ஒரு சூழ்நிலையில் விஜய், அஜித் அந்த காலகட்டத்திற்கு அப்புறம் நமது ரியல் ஹீரோ அவர்களுக்கு தான் தலைமை அலுவலகம் திறக்கப்பட்டுள்ளது என்பதை இந்த ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்காக தமிழ்நாடு முழுவதும் நமது மாநில தலைவர் அன்பு அண்ணன் தொழிலதிபர் முத்துத்துரை மற்றும் செயலாளர் தொழிலதிபர் இவர்களுடைய ஒரு கடின உழைப்பு, கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாத காலமாக அவர்கள் ஆலோசனை நடத்தி நமது அண்ணன் செயலாளர் அவர்களுடைய ஒரு ஒத்துழைப்பில் தலைவர் தூத்துக்குடி, ஊட்டி நம்ம ஹீரோவுடைய வந்து நம்ம அண்ணன் வந்து சென்று கொண்டு அங்கிருந்து டைரக்ஷன் எல்லாரையுமே ஏற்படுத்தி ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு விங்கு நம்ம ரசிகர் மன்றத்தில் ஏற்படுத்தியிருக்காங்க. எல்லாரோடையும் இரவு பகல் பாரு, அதாவது உங்களுக்கே தெரியும் இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டுறது சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா ஒண்ணு காசு கொடுத்து வண்டி கொடுத்து அனுப்பி வைப்பாங்க. இவங்க வந்து ஒரு கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு மாசமா அதுக்கு முன்னாடி இருந்து டைரக்ஷன் போய்கிட்டு இருக்கு. ஒரு மூணு மாசமா வந்து நம்ம முத்து அண்ணன் வந்து டைரக்ஷன் பண்ணி ஒவ்வொருத்தட்டையும் பேசி இவ்வளவு கூட்டத்தை கூட்டியிருக்காங்க. ஏன்னா அங்க பாதி பேர் வந்து இடம் இல்லை, எல்லாம் அந்த ரூம் இங்கெல்லாம் உள்ள இருக்கிறாங்க. அதே மாதிரி எந்த ஒரு தலைவரும் வந்து நம்மளுடைய ஹீரோட்ட கூட்டு போய் இண்டிவிஜுவலா போட்டோ எடுத்து வைப்பாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் அரிதான விஷயம். ஏன்னா இங்கேயே நிறைய சினிமா ஃபீல்டு நிறைய பெரிய பெரிய ஆள் வந்திருக்கீங்க.
போய் தலைவர்கிட்ட நிதானமா நின்று போட்டோ எடுக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதுவும் நம்ம லெஜண்ட் சரவணன் வந்து இன்னைக்கு ஓப்பனா சொல்லணும்னா பல தொழிலதிபர்கள் பல லட்சம் கொடுத்தாலும் அவருக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்க மாட்டேங்குது. சூப்பர் ஸ்டாரை கூட பார்த்துடலாம், இவரை பார்க்க முடியாது. ஆனா இதுதான் உண்மை. நம்ம சென்னையில இருந்து நிறைய ப- கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம பெருமைக்காக சொல்லல, அவரை பார்க்குற அவ்வளோ ஒரு அரிதான விஷயம். ஆனா நம்ம தலைவரும் செயலாளரும் ஒவ்வொருத்தரையும் இண்டிவிஜுவலா கூட்டு போய் போட்டோ எடுக்க வைப்பாங்க. நம்ம அதை வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கணும். நமக்குள்ள ஒரு போட்டி பொறாம இருந்தாலும் அதை வந்து ஒரு முன்னேற்றத்திற்கான ஒரு வாய்ப்பா ஏற்படுத்தணும். இப்ப நான் கீமா முருகன் என்னையே ஒரு ஐடி விங்கா பண்ணியிருக்காங்கன்னா, நான் இப்ப கூப்பிட்ட அழைப்புக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர் வந்திருக்கிறாங்க. நாங்க ஒரு நூறு பேர் எதிர்பார்த்தோம். இன்னைக்கு ஒர்க்கிங் டேனா ஒரு ஐம்பது பேர் வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். முதல்ல உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் இளைஞர் அணி சார்பா, மாணவர் அணி சார்பா, மகளிர் அணி மேடம் இவங்கெல்லாம் வந்து ஃபேமிலி எல்லாத்தையும் விட்டுட்டு அன்னைக்கு நீர்மோர் பந்தல் மட்டும். ஆமா, அது மெயினா சொல்லணும். இது வந்து ஒரு முக்கியமான நிகழ்வு. எந்த ஒரு ரசிகர் மன்றம் வந்து டிஎம்கேல திறந்தாங்க, அது ஆளுங்கட்சி. ஸோ நீர்மோர் பந்தல் நமக்கு ஒரு டென் டேஸ் பிஃபோர் தான். பயங்கர வெயில், சென்னை வரலாற்று காணாத வெயில்ல வந்து ஆளுங்கட்சி திறப்பாங்க. ஓகே, அது எந்த ஒரு கட்சி வந்தாலும். ஆனா ஒரு ரசிகரா ஏன் சூப்பர் ஸ்டார் செய்யாத செயலை கூட வந்து நம்ம செஞ்ச ஒரே ரசிகர் மன்றம் அண்ணனை தான். அது வந்து தலைவருக்கு வந்து அனைவரும் ஒரு கைதட்டி அவருக்கு ஒரு வாழ்த்துக்களை தெரிவிப்போம். அதுக்கப்புறம் நம்ம செயலாளர், அவரை பத்தி சொல்லணும்னா அவரே ஒரு பெரிய தொழிலதிபர். அதை விட்டுட்டு தலைவருக்காண்டி இரவு பகல் பாராது இல்ல சொல்லணும், வேலை பார்க்கறவங்க வந்து சொல்லணும். ஏன்னா எல்லாருமே நீட்டா ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டு வந்து சீன் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அவர் வந்து செயலாளர் இல்லாம எல்லாரையும் அரவணைச்சு, இல்ல, இது வந்து ஃபேக்ட். அப்படி இருந்தாதான் நம்ம ஜெயிக்க முடியும். அதை விட்டுட்டு எப்பா நான் செயலாளர் எதையும் தூக்கிட்டு வர மாட்டேன் அப்படிலாம் சொன்னா செட் ஆகாது. ஏன்னா அரவணைக்க போய் தான் இவங்க ஒரு அன்பு, இவங்க ஒரு ரெண்டு பேரோட அன்புக்கு தான் இவ்வளவு பெரிய கூட்டம். தூத்துக்குடி, நாகர்கோவில், திருச்சி எல்லாருக்குமே வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். மகளிர் அணி டீம் மேடம் ஒன்று வேற லெவலில் அடுத்த டீம் செட் பண்ணுவாங்க. அவங்களுக்கும் இந்த தருணத்தில் நன்றியை தெரிவித்துக்கிறோம். ஆமா, எல்லாம் கைதட்டுங்க. காலையில வந்திருக்கோம், அடுத்து பிரியாணி இருக்கு, அடுத்த தலைவர் வந்து இண்டிவிஜுவலா போட்டோ எடுப்போம், சரிங்களா? இன்னும் அடுத்தடுத்து நம்ம மாநில தலைவரும் செயலாளரும் நமக்கு ஆலோசனை கொடுக்கறத பத்தி நம்ம ஃபாலோ பண்ணுவோம். ஆமா, அதுக்கப்புறம் நலத்திட்ட உதவிகள். ஆமா, சூப்பர் சூப்பர். இப்போ தலைமை அலுவலகம் திறக்கிறது மட்டும் இல்ல, ஏன்னா மெயின் ஏரியால த்ரீ பிஹெச் இந்த ஆபீஸ். இங்க ஒரு நூறு கார்னால் நிப்பாட்டிக்கலாம், பக்கத்து ஸ்ட்ரீட்டும். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஆபீஸை நம்ம இங்க ஓபன் பண்ணியிருக்கோம். அதை முன்னிட்டு வந்து நலத்திட்ட உதவிகள் அதுவும் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா இதை கருதப்படுது. இந்த தருணத்துல தலைவருக்கும் செயலாளருக்கும் நன்றியை தெரிவித்துக்கிறோம். மருத்துவ முகாம், ஆமா சாரி, கீழே வந்து மருத்துவ முகாம் இருக்கிறது. அதுவும் நம்ம ஆளுங்க வந்து அட்டன் பண்ணிட்டு போவோம், சரிங்களா? ஒரு லஞ்ச் இருக்கு. அதுக்கப்புறம் தலைவரை வந்து நம்ம பாடி சரவணா ஸ்டோர்ல போய் பார்த்து இண்டிவிஜுவலா போட்டோ எடுத்துட்டு போவோம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, யாரும் அவசரப்பட வேண்டாம். நலத்திட்ட உதவிகள் ஆரம்பிச்சுமா? இருங்க ஒரு நிமிஷம். IT wing சார்பாக வந்து தலைவருக்கும் செயலாளருக்கும் வந்து எங்களுடைய மாநில நிர்வாகிகள் சால்வை போடுவார்கள். வாங்க, மாநில தலைவருக்கு வந்து மாநில இணைச் செயலாளர் திரு துரைசாமி அவர்கள் சால்வை அணிவிப்பார்கள்.
அதன் பின்பு இந்த நிகழ்ச்சிக்கு நம்ம அன்பை ஏற்ப.